எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் சந்திச்சு எப்படி இருக்கீங்க கதை போடலன்னு என் மேலே வருத்தமா உங்களுக்கெல்லாம் என்ன மன்னிச்சுக்கோங்க இனிமே கண்டிப்பா வார வாரம் ஒரு கதையை சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல நீங்க கேட்கலாம் சரியா கோவம் போயிடுச்சா இன்னைக்கு என்னோட சம்யுக்தா அருணும் இருக்காங்க நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு பாட்டியின் மூக்கு கண்ணாடி அப்படிங்கிற கதை சொல்ல போகிறோம் தயாரா இருக்கீங்களா பாட்டியின் மூக்கு கண்ணாடி எழுதியவர் ரோஹிணி தமிழில் ஜெயராமன் படைப்பு மூக்கு கண்ணாடி தொலைக்கிறது பாட்டிக்கு வழக்கம் எங்க வச்சுட்டேன் இது எப்பவும் பாட்டி கேக்கிற கேள்வி மூக்கு கண்ணாடி இல்லாம அவரால கண்ணாடிய கண்டுபிடிக்க முடியாது நான் தான் அதுக்கு உதவி பண்ணுவேன் கண்ணாடியை கண்டுபிடிக்க நான் தான் அவரோட கண்ணு சில சமயம் கண்ணாடி பாத்ரூம்ல இருக்கும் சில சமயம் படுக்க மேல இருக்கும் ஏன் சில சமயம் பாட்டியோட தலைக்கு மேலேயே இருக்கும் பாட்டி கண்ணாடியும் தலை தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன் அட ஆமா நான் சரியான மரதி மன்னார் சாமி ஆயிட்ட தேங்க்ஸ் கண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க பாட்டி ஆனா இந்த தடவை இன்னும் என்னால பாட்டியோட கண்ணாடிய கண்டுபிடிக்க முடியல வழக்கமா வைக்கிற எல்லா இடத்துலயும் பாத்துட்டேன் அவரோட தலையில பாத்ரூம்ல அவரோட அலமாரியில பூஜை அறையில அவருக்கு புரிச்ச நாற்காலி கடியில சாப்பாட்டு மேஜமால எங்கேயுமே இல்லை ஒரு நல்ல துப்பரிவாளராக மாற நான் முடிவு பண்ணிட்டேன் பாட்டி நாள் முழுக்க என்ன பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடிவு பண்ணேன் பெருசாக ஒன்றும் பண்ணலடா கண்ணு வீணாவோட மாமியார் வந்திருந்தாங்க அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன் நிறைய தேநீர் குடித்தோம் உங்கள் அம்மா பண்ணி வச்சிருந்த லட்டுகளெல்லாம் கூட காலி பண்ணிட்டோம் என்றார் பாட்டி பாட்டி ரொம்ப பிஸி அவருடைய பென்ஷனுக்காக முதலமைச்சருக்கு கடிதம் எழுதினாரு என்றான் ராஜு அம்மா சொன்னாங்க உன் சித்தி கூட ரொம்ப நேரம் பேசினாங்க ராஜுவோட ஸ்வெட்டரை பின்னி முடிச்சாங்க அப்புறம் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வந்தாங்க எனக்கு நிறைய தடயங்கள் கிடைச்சிருச்சு எனக்கு நிறைய தடயங்கள் கிடைச்சிருச்சு வீட்டில் புதிய இடங்களில் தேடி பார்த்தேன் ஆஹா தொலைஞ்ச கண்ணாடிய கண்டுபிடிச்ச மூக்கு கண்ணாடி மேஜைக்கு மேலே பாட்டியோட பேனாக்கு பக்கத்துல ஸ்வெட்டர் பின்ற நூலுக்குள்ள இருந்தது பாதி சாப்பிட்ட லட்டு கூட அங்க இருந்தது பாட்டியோட அடுத்த பிறந்த நாளுக்கு நான் பணம் சேர்த்து இன்னொரு மூக்கு கண்ணாடி வாங்கி தர போறேன் என்ன குழந்தைங்களா உங்க வீட்ல உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இந்த மாதிரி மூக்கு கண்ணாடிய தொலைச்சிட்டு தேடுவாங்களா தலைமையிலேயே வச்சுக்கிட்டு தேடுவாங்களா நீங்க கண்டுபிடிச்சு தருவீங்களா அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல வச்சா அதை தேட வேண்டிய அவசியமே இருக்காதுல்ல நீங்களாம் என்ன பண்ணுவீங்க உங்க விளையாட்டு சாமானெல்லாம் எல்லாம் விளையாடின உடனே எடுத்து வைப்பீங்களா இல்ல அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுவீங்களா ம் எடுத்து வைப்பீங்களா சமத்து இன்னொரு கதையோட சிட்டுக்குருவி பாட்காஸ்டில் நானும் நானும் உங்களை சீக்கிரம் சந்திக்கிறோம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க